ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நவக்கிரகங்களில் ஒருவராக இருக்கும் சனி பகவானைக் கண்டு பயப்படாதவர்கள் இருக்க முடியாது. நாம் செய்யும் நன்மை தீமைகளின் அடிப்படையில் நமக்கு பலன்களை வழங்கக்கூடியவர் இவர். நம்முடைய ஜாதகத்தில் மற்ற எந்த கிரகத்தின் சரியில்லாமல் இருந்தாலும் சனி பகவான் சரியாக இருந்தால் அளவில்லாத நன்மைகள் பெற முடியும். மற்ற கிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகளை விட சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகளும் துன்பங்களும் அதிகம். சனி பகவான் நம் மீது கோபமாக இருக்கிறார் என்பதை குறிப்பிட்ட சில அறிகுறிகள் மூலம் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில் சந்திக்கும் பலவிதமான பிரச்சனைகளுக்கு சனி பகவான் தான் காரணம் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. ஜாதகத்தில் சனி தோஷம், சனி நிலையில் சரியில்லாமல் இருந்தால், ஏழரை சனி, கண்ட சனி போன்றவை இருந்தால் அளவில்லாத பலவிதமான பிரச்சனைகள், நெருக்கடிகள், தாங்க முடியாத மனவேதனை, போராட்டங்களை சந்திக்க வேண்டி இருக்கும். இதனால் சனி பகவானின் அருளை பெறுவதற்காக நாம் சனிக்கிழமை விரதம் இருப்பது, சனி பகவானை வழிபடுவது, காகத்திற்கு சாதம் வைப்பது என்பது உள்ளிட்ட பல பரிகாரங்கள், வழிபாடுகள் ஆகியவற்றை நாம் செய்வது உண்டு. ஆனால் சனி பகவான் நம் மீது கோபத்தில் இருந்தாலும் இதுபோன்ற துன்பங்கள் நமக்கு நடக்கும் என சொல்லப்படுகின்றது. சனி பகவான் நம் மீது கோபத்தில் இருப்பதை சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டிற்கு அருகில் அல்லது வீட்டைச் சுற்றி அடிக்கடி அரச மரம் முளைத்து கொண்டிருந்தால் நீங்கள் எத்தனை முறை வெட்டினாலும் மீண்டும் மீண்டும் முளைத்து கொண்டே இருந்தாலும் சனி பகவான் உங்கள் மீது கோபத்தில் இருக்கின்றார் என்று அர்த்தம். அவரின் கோபம் தணிய நீங்கள்தான் தர்மம் செய்வதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வீட்டில் உள்ள சுவர்களில் அடிக்கடி விரிசல் ஏற்பட்டாலும் சுவர்கள் விழும் நிலையில் இருப்பது, சுவர்களின் பல இடங்களில் விரிசல் அதிகரித்து காணப்பட்டால் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தின் ஒற்றுமை, மகிழ்ச்சி பாதிக்கப்படும். இப்படி நடந்தால் சனி பகவானின் கோபம் உங்கள் குடும்பத்தின் மீது உள்ளதாக அர்த்தம். எத்தனை முறை சுத்தம் செய்தாலும் வீட்டில் அடிக்கடி ஒட்டடை படிதல், சிலந்திகள் நடமாட்டம் இருந்தால் அதை அலட்சியம் செய்யாதீர்கள். இப்படி நடந்தால் வீட்டில் மகிழ்ச்சி இல்லாத நிலையே இருக்கும். இது சனி பகவானின் கோபத்தை உணர்த்தும் அடையாளமாகும்.
கடன்களும் சேரும். இதனால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிப்பதற்காக செயல்களை தொடர்ந்து செய்வதும் சனி பகவான் வழிபாடு தீர்வை தரும். எப்போதும் இல்லாத அளவிற்கு திடீரென வீட்டில் எறும்புகள் நடமாட்டம் அதிகரிப்பது மிகவும் கெட்ட சகுனமாக கருதப்படுகின்றது. இது சனி பகவான் உங்கள் மீது கோபத்தில் இருப்பதை காட்டுவதாகும். அதிலும் கட்டெறும்புகள் நடமாட்டம் அதிகரிப்பது குடும்பத்துக்கு நல்லதல்ல. கருப்பு பூனை வீட்டிற்குள் அடிக்கடி வந்து செல்வது, கருப்பு பூனை குட்டி போட்டு தங்குவது ஆகியவை சனி பகவானின் கோபத்தின் அடையாளமாகும். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை, மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்கான பரிகாரங்களை உடனடியாக செய்ய வேண்டும். வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை ஏற்படுத்தும் விஷயங்களை உடனடியாக அகற்ற வேண்டும். சட்ட பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வது, வழக்கு விவகாரங்களில் தோல்வியை சந்திப்பது ஆகியவை சனி பகவானின் பாதிப்பின் வெளிப்பாடாகும். இதனால் நேர்மையான வழிகளை கடைபிடித்து சனி பகவான் வழிபாடுகளை முறையாக செய்வது ஆகியவை சனி பகவானின் அருளை பெறுவதற்கு வழியாகும். ஒன்று போல் இன்னொன்று என்ற ரீதியில் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தாலும், ஒரே நேரத்தில் பலவிதமான பிரச்சனைகள் வந்து அழுத்தினாலும் அது சனி பகவானின் பாதிப்பின் அடையாளமாகும். நீங்கள் முன் செய்த வினைகளின் பாதிப்பாக சனி பகவான் இது போன்ற பிரச்சனைகளை தருவதாக அர்த்தம். இவற்றில் இருந்து விடுபட சனி பகவானின் மனம் குளிரும் வகையில் வழிபாடுகள் செய்வது அவசியம். வேலை செய்யும் இடத்தில் மேல் அதிகாரிகளால் அல்லது உடன் பணியாற்றுபவர்களால் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்தால் அது சனி பகவான் உங்களுக்கு தரும் சோதனைகள் ஆகும். இதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் அவற்றில் இருந்து தப்பிக்க குறுக்கு வழியை கையாளாமல் நேர்மையாக பொறுமையாக நடந்து கொள்வது சிறப்பு. மேலே சொல்லப்பட்ட 8 அறிகுறிகள் அல்லது விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் அவற்றில் இருந்து விடுபட சனி பகவான் வழிபாடு ஒன்றே சரியான தீர்வாகும். சனி பகவான் நீதி மற்றும் கர்மாவின் தெய்வமாவார். நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளுக்கு அவரிடம் மனதார மன்னிப்பு கேட்டு தொடர்ந்து அவரை வழிபட்டு வந்தால் கெட்ட கர்மாக்கள் குறையும். உங்களின் தொடர் வழிபாடு சனி பகவானின் மனதை மாற்றி அவரது அருளை பெற்றுத்தரும். அவரது அருள் கிடைத்தாலே இதுபோன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.